துன்பம் துயரம் நீ இல்லை, அதை சொல்லத்தான் நினைக்கின்றேன், நான் சொல்லாமல் துடிக்கின்றேன். யா அல்லாஹ்வே, யா அல்லாஹ்வே, உன் திருமுகம் காண முடியாதா? கண்கள் பார்க்காமல் உன்னை தந்த இறையல்லவா? இறைவன் தந்த மறையுடனே இருளும் ஒளித்தது நினைவில்லையா? நல்லதும் கெட்டதும் மறையிடம் இருப்பதை சொல்லியது நினைவில்லையா? பயந்து இருக்கும் மனிதருக்கும் வாழ்க்கை வளமாய் வளமில்லையா? அழுது புலம்பியும் இறை கண்ணும் காணும் முன்பு கருணை வரவில்லையா? ஓ இரவில் பகலில் ஓதவில்லையா? முறையை தவறி வாழவில்லையா? அதை சொல்லத்தான் நினைக்கின்றோம், அமல் படுத்தாமல் இருக்கின்றோம். யா அல்லாஹ்வே, யா அல்லாஹ்வே, உன் திருமுகம் காண முடியாதா? கண்கள் பார்க்காமல் கல்புக்குள் வந்தாய், கருணை தந்த இறையல்லவா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்ரன் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. வரவேற்புரை சித்திரவு மொஹிதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் இமாம் மரியாதைக்குரிய மௌலவி ஹாஃபில் கே மாப்பிள்ளை மீரான் ஜைனி ஹதரத் அவர்கள் வரவேற்புரையும் வாழ்த்துரையும் நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அளப்பெரும் கிருபையினால் நடக்க இருக்கும் இந்த நாற்பிழாவிற்கு வருகை தந்த ஆலிம்களையும் ஊர் ஜமாத்தார்களையும் தாய்மார்களையும் வருக வருக என்று முஹைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாகவும் ரவ்ளத்துல் உலமா சபையின் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அஹ்லன் வ சஹ்லன் வ மர்ஹபன் பிக்கும் யா மஅஷரன் நாஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த இனிய மாலை பொழுதில் நம்முடைய சிந்தனைக்கு விருந்தாக ஒரு சமூக கவலையை மையப்படுத்தி சிந்தனை சுவையும் நகைச்சுவையும் மிகுந்த பட்டிமன்ற நிகழ்வை நடுவராக இருந்து மௌலானா மௌலவி அல்ஹாஜ் NS Abdul Qadir Siraji ஹசரத் அவர்கள், ஹஜ் உம்ரா வழிகாட்டி மக்கா முக்கர்ரமா அவர்கள் மனநிறைவான வாழ்வை தருவது சொத்தா சொந்தமா என்ற தலைப்பின் கீழ் பட்டிமன்றம் நடத்தி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதை என் சார்பாகவும் ரவ்ளத்துல் உலமா சபையின் சார்பாகவும் முஹையதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் நிர்வாகம் சார்பாகவும் வழிமொழிகிறேன்.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. وقال نبينا عليه الصلاة والسلام: الدنيا مزرعة الآخرة. صدق الله العلي العظيم. வாழ்த்த நாவும் வணங்க தலையும் தாழ்த்த நெஞ்சும் தந்த இறையை சிந்தையில் வைத்து துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். வான்வரையை வகுத்தளித்து வையகத்தை செழிக்க வைத்த வற்றாந்த வாஜி கொண்ட நம் நபிக்கு சாந்தி சலாம். வல்லவனின் கருணை இந்த நாற்பெரும் விழாவில பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நடுக்கடலிலே திசை தெரியாத மாடுமி, இங்கு பார்த்தாலும் தண்ணீர், அங்கு பார்த்தாலும் தண்ணீர், எங்கு பார்த்தாலும் தண்ணீர் என்பதாக திக்கி தடுமாறும் பொழுது கரையிலிருந்து கலங்கரை வெளிச்சத்தை கண்டால் எவ்வளவு மகிழ்ச்சி கொள்வான். அதுபோன்று சமுதாயத்தினுடைய கலங்கரை விளக்காக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய சங்கை மிக்க உலமா பெருமக்களே, இந்த விழாவை மிகவும் சிரத்தையோடு நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய ஓடிக்கொண்டிருப்பதுதான் நதி, உலாவி கொண்டிருப்பதுதான் காற்று, செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவன் தான் வாலிபன். வாலிபர்களாக இருந்து இந்த ஜமாத்தை மிகவும் சீரும் சிறப்புமாக வழி நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய நமதோர் ஜமாத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகளே, நம்ம சொல்லுவாங்க, மதுரை என்றால் தூங்கா நகரம், சித்திரவு என்றால் உலமாக்களின் பூங்கா நகரம் என்பதாக. இந்த பூங்கா நகரத்திற்கு தூங்காமல் இருந்து சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய ரவுலத் உலமாவினுடைய கண்ணியத்திற்குரிய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகளே, நிறைவான வாழ்வு தருவது சொத்தா சொந்தமா என்ற இரண்டு அணிகளிலே வாதிடுவதற்காக வேண்டி தயாராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய சொத்து நிறைந்த சொந்தங்களே, ஏக்கமான உலக நோக்கமான இந்நேரத்திலும் மார்க்க விஷயத்தை ஆர்வத்தோடு கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களே, தாய்மார்களே, ஜமாத்தினர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. சுருக்கமான நேரத்தில் உருக்கமான பட்டிமன்றம். அதனால் ஆங்காங்கே தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நெருக்கமாக வந்தால் வசதியாக இருக்கும். இங்கே பட்டிமன்றம் என்பது உலகத்திலே மற்ற பட்டிமன்றத்திலே கலந்து கொள்வது போன்று உலக விஷயங்களாக மேய்வது கிடையாது. இங்கே வறுமையை பற்றியும் பேசுவார்கள். ஏனால் இருக்கக்கூடிய ஆலிம்கள் அவர்கள் மறுமையை பற்றியும் இங்கே பேசுவார்கள். ஏனால் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்றால், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். இந்த உலகத்திலும் இறைவா நல்லதை கொடு, நாளை மறுமையிலும் எனக்கு நல்லதை கொடு என்பதாக இரு உலகத்திலும் நன்மை ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா கேட்க சொல்லுகிறார். ஆக இவருடைய பயானிலே விட்டும் நிறைந்திருக்கும். இவருடைய பட்டிமன்ற பாயிண்ட்ல விட்டும் நிறைந்திருக்கும். அதுபோன்று குர்ஆன் ஹதீஸினுடைய குறிப்பு விட்டும் வைத்திருப்பார்கள், ஹித்தாகவும் இருக்கும். ஆனால் இதில் எந்த அணி வெற்றி பெறும், எந்த அணி வெற்றி இழக்கும் என்பதை களத்தில் இறக்கித்தான் இந்த காளைகளை நம்மால் பார்க்க முடியும். ஏனென்றால் எந்த அணி எடுக்கும் படுக்கும் என்பது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நாம் களத்திலே நாம் இறக்கி பார்ப்போம். கணியத்திற்குரியவர்களே, சொத்து என்பது மிகவும் அவசியமான ஒன்று. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபضலில்லாஹ்.
ஜும்மாவுடைய தொழுகை நிறைவு செய்து விட்டால் விரிந்த பூமியிலே பரவி சென்று இறைவனுடைய பேரருளை நீங்கள் தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து, பிறக்கும் பொழுது கண் திறந்ததிலிருந்து இறக்கும் போது கண் மூடும் வரை சகலத்திற்கும் பொருளாதாரம் அவசியமாக இருக்கிறது, சொத்து அவசியமாக இருக்கிறது. ஒரு குழந்தை ஆஸ்பத்திரியிலிருந்து பிறந்து வரணும்னா எவ்வளவு பணம் செலவழிக்க வேண்டியிருக்கு, பிரசவ செலவுன்னு இருக்கு. அந்த செலவு இல்லாமல் முடியுமா? முதலிய மனிதன் வந்து முதுமலை காடு, இமயமலை காடு, அந்தமான் காடு என்பதாக வாழ்ந்தான். ஆனா இப்ப எப்படின்னா SIM card, memory card, PAN card, ATM card என்பதாக டிஜிட்டல் வாழ்க்கையை மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். விலைவாசி எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது. வெங்காயத்தை உரிச்சாதான் கண்ணுல தண்ணி வரும் என்பதாக பார்ப்போம். நீ விலையை கேட்டாலே கண்ணுல இருந்து தண்ணி வருது. கிட்னி சட்னி வைப்பதற்கு கூட கிட்னி விலைக்கு வைக்க வேண்டிய அளவுக்கு விலைவாசி ஏறிக்கொண்டே போகிறது. விலைவாசி எந்த அளவுக்கு ஏறுதுன்னா போகக்கூடிய வேகத்தை பார்த்தா சிதறத்துல் முன்தஹாவை கடந்து அரிசி அது நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த பட்டுப்படவைன்னு சொன்னாங்களே, இந்த பட்டுப்புடவைக்கு ஏன் பட்டுப்புடவைன்னு பேர் வந்து தெரியுங்களா? கணவன் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அல்லல் பட்டு இம்சப்பட்டு அது வாங்கி கொடுக்கறதுனால பட்டுப்புடவைன்னு பேர் வந்துச்சு. இந்த அந்துருண்டை ஏன் பேர் வந்துச்சு தெரியுங்களா? அந்த பட்டுப்புடவைக்கு அந்துருண்டை வாங்கி கொடுத்து கொடுத்து கணவன் அந்து உருண்டு போறான்ல, அதனாலதான் அந்துருண்டனே பேர் வந்துச்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பிறந்ததிலிருந்து பிறக்கும் போது அந்த பிரசவ செலவு, அது கொண்டு ஒரு திருமணம் முடிக்கணும்னா அது ஹலாலான முறையில முடிஞ்சாலும் செலவாகாம இருக்காது. வாத்து நிசா சதுக்காத்தி என்ன நிகழாங்கிறான். இந்த மகரு கொடுக்கறதுக்கு பணம் காசு இருந்தா தான் முடியும். அது போன்று ஒருவன் மரணித்த பின்பு கூட அந்த மௌத்து செலவுக்காக வேண்டி பணம் தேவைப்படுகிறது. அதனாலதான் தமிழ்ல சொல்லுவாங்க, கல்லறைக்கு செல்லும் முன் சில்லறையை தேடிக்கொள்கிறார். காந்தி வந்து நாட்டுக்காக வேண்டி போராடினாரு, மனிதன் வந்து நோட் போராடி கொண்டிருக்கிறார். ஆக பணம் என்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அதே நேரத்துல நம்ம பார்த்தோம்னா சொந்தத்தையும் நம்ம விட்டு கொடுத்துட முடியாது. சொந்தம் இருக்க ரெண்டு வகை சொந்தம் இருக்கு. ஒண்ணு ரத்த சொந்தம், முன்னொன்னு முத்த சொந்தம். திருமண சொந்தம் தான். ஆக மொத்தத்தில் சொந்தங்க. ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே சொந்தத்தை தழுவியவனாக பிறக்கிறார். ஒருவருடைய பிள்ளையாக, ஒருவருடைய சகோதரராக, ஒருவருடைய பேரனாக, பேத்தியாக, ஒரு மாமனுடைய மருமகனாக, மருமகளாக, இப்படி உறவினுடைய பல்வேறு தான் மனிதன் பிறக்கிறார். ஆக அது இரத்த பந்தமாக இருக்கட்டும், திருமண பந்தமாக இருக்கட்டும், இரண்டும் இறைவனுடைய தேர்வு. அது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஹுவல்லதி ஹலக மினல் மாய் பஸரன் ஃபஜஅலஹு நஸபன் வ சிஹ்ரா. அவன்தான் தண்ணீரிலிருந்து, நீரிலிருந்து மனிதனை படைத்து அவனுக்கு சொந்த பந்தத்தையும் இரத்த பந்தத்தையும் திருமண பந்தத்தையும் இறைவன் தான் ஏற்படுத்துகிறான் என்பதாக ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இப்ப நம்ம தாய் தந்தையினுடைய வழியில நம்ம இரத்த பந்தத்தை நம்ம பார்த்தோம்னா மொத்தம் 26 வகையான சொந்தங்கள் இருக்கிறது. திருமண சம்பந்தமாக நம்ம பார்த்தோம்னா 12 சொந்தங்கள் இருக்கிறது. மொத்தம் 28 சொந்தங்கள். இது அல்லாத தூரத்து சொந்தங்கள் வேற. ஆக சொந்த பந்தத்தையும் நம்ம விட்டு கொடுத்துட முடியாது. சொந்த பந்தம் என்பது மனிதன் அவன் வேண்டாம்னு சொன்னாலும் அவன் சொந்தத்தோடு தான் பிறக்கிறான். சொந்தத்தை விட்டு அவன் ஒரு பொழுதும் விலகி இருக்க முடியாது. ஆக இதுல மிகவும் சிறப்புக்குரியது மன நிறைவு தருவது. அது சொத்தா சொந்தமா என்பதை நாம் இரு அணிகளுடைய அனல் பறக்கும் பேச்சின் மூலமாகத்தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுது ஆரம்பமாக நமக்கு மத்தியில சொந்தத்தினுடைய அணித்தலைவர், நீங்க எல்லாம் சொத்தை தான் கூப்பிடுவீங்கன்னு நினைச்சிருப்பீங்க. சொந்தம் ரொம்ப முக்கியங்க, விட்டு கொடுத்துட முடியாதுங்க, எல்லாமே சொந்தக்காரவங்க. அதனால நம்ம சொந்தத்தை தான் நம்ம கூப்பிடணும். சொத்துன்னா அதெல்லாம் வெறும் வெத்துங்க, சொந்தம் தான் எங்களுக்கு கெத்து என்பதாக கெத்தாக பேச வருகிறார் கண்ணியத்திற்குரிய இலுப்பூர் தாருல் உலூம் ஜமீலியா அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி ஹாஃபில் AS Mohammed Nasar Ali Dawoodi ஹஜரத் அவர்கள்.
அஹ்மதுல்லாஹ அவ்வலன் கசீரன் முத்தவாலியா வ இன் கான தலாலு தூன ஹக்கி தலாலிஹி ஹம்துல் ஹாமிதீன் வ உஸல்லி வ உஸல்லிமு அலா ரசூலிஹி சானியா ஸலாத்தன் தஸ்தக்ரிகு மஅ சய்யிதில் பஷரி சாயிரல் முர்சலின். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما أموالكم وأولادكم فتنة. قال نبينا صلى الله عليه وسلم لا يدخل الجنة قاطع كذا قالوا كما قال عليه الصلاة والسلام. கோடிகளிலும் லட்சங்களிலும் புரண்டு கொண்டிருக்கும் நடுவர் அவர்களே,
மைக்கில் வர சொல்லி போட்டீங்க. நாளைக்கு பாருங்க இடி ரைடு வரப்போகுது, வருமான வரித்துறையில இருந்து வந்துட போறாங்க.
நடுவர் அவர்களே, இந்த மாதிரி யாரும் சொல்லி தங்களுடைய உரையை ஆரம்பிப்பதில்லை. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அருமை சொந்தங்களே என்றுதான் எல்லோரும் பேச்சை தொடங்குகிறார்கள். எனவே அதுதான் ஒரு நிகழ்ச்சிக்கு, ஒரு சபைக்கு மன சந்தோஷத்தை தரும், மன நிறைவை தரும். எனவே மன நிறைவான வாழ்வை தருவது சொந்தம்தான் என்று ஆரம்பித்தவனாக என்னை உரையை தொடங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, அல்லாஹ் தஆலா சொத்து சொந்தம் இரண்டையுமே ஃபித்னா என்றுதான் கூறுகிறான்.
இன்னமா அம்வாளுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. உங்களுடைய சொத்து சொந்தம் ரெண்டுமே ஃபித்னா தான், ரெண்டுமே முசிபத்து தான். ஆனால் இந்த இரண்டில் எது மன நிறைவை தரும் என்பதுதான் நம்முடைய பட்டமன்றத்துடைய நோக்கம். இரண்டால் இரண்டையுமே மறுத்து விட முடியாது. மன நிறைவு எது தரும்? அந்த வகையில மன நிறைவை தருவது சொந்தம் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் சொத்து எப்படி என்று சொன்னால் ஏசி ரூம்ல இருக்கிறது மாதிரி. இந்த கோடை வெயில் சுட்டரித்துக் கொண்டிருக்கிறது. 2 நாளுக்கு முன்னால் வரை உலமாக்கள் எல்லாம் தொழுகை நடத்தி மழையை பொழிய வைத்து கோடையை விரட்டி விட்டார்கள். அது வேற விஷயம். கோடையில நாம் ஏசி ரூமுக்கு போறோமா இல்லையா? அந்த ஏசி ரூம்ல எப்படி கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சந்தோஷம் ஏற்படுத்திக் கொள்றோமோ அதே மாதிரி தான் சொத்து. அந்த சொத்து மன நிறைவை தரும். ஆனா நிறைவான மன நிறைவை தருவது அந்த ஏசி ரூமுக்குள் வெளியே வந்து விட்டால் இயற்கை சூழல், அந்த சூழல் என்பது அதுதான் சொந்தம். எனவே ஏசி ரூம்ல இருக்கிற மாதிரி உள்ள சொத்து நமக்கு மன நிறைவான வாழ்வை தராது. இயற்கை சூழல் உள்ள சொந்தம் தான் நமக்கு மன நிறைவான வாழ்வை தரும் என்று உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, ஒரு வீட்டுல குழந்தை அழுது கொண்டிருந்தது. குவா குவா அப்படின்னு அழுதுகிட்டே இருந்துச்சு. வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த குழந்தை ருவா ருவா அப்படின்னு அழுது நினைச்சிட்டாங்க.
மௌலானா, வீட்டுல இருக்கவங்களுக்கு அடிச்சா உங்களுக்கு அடிச்சா ரூபா ரூபான்னு.
இல்ல, வீட்டுல இருக்க, நான் அந்த வீட்டுல இருந்தேன், அதே முக்கியம். நானும் அந்த வீட்டுல இருந்தேன். எல்லா பேரும் ரூபா ரூபான்னு கேட்டு சத்தத்தை கேட்ட உடனே என்ன செஞ்சான்னு கேட்டீங்கன்னா, 100 ரூபா நோட்டை எடுத்துட்டு வந்து காட்டினாங்க, அழுக நிக்கல. அடுத்தது 500 ரூபா நோட்டா காட்டினாங்க, அழுக நிக்கல. 1000 ரூபா நோட்டை எடுத்து வந்தாங்க, அழுக நிக்கல. 2000 ரூபா நோட்டையும் எடுத்து வந்தாங்க. இல்ல எதுக்குமே அழுக நிக்க மாட்டேது அப்படின்ட்டு சொத்து பத்திரம் இருக்கா இல்லையா, அதையும் எடுத்துட்டு வந்துட்டா. இறுதியா சொத்து பத்திரத்தை அப்பயும் அழுக நிக்கல. இறுதியாக அந்த குழந்தையின் தாய் வந்து அந்த குழந்தையை தொட்டிலிருந்து தூக்கி அப்புறம் அடைவணைத்தது இல்லையா, அந்த அரவணைப்புல அந்த குழந்தை அப்படி அழுகை நிப்பாட்டியது. இதுதான் சொந்தம். ஏன் என்று சொன்னால் இங்க இதயமும் இணையமும் இதயமும் இணைகிறது. இந்த இதயமும் இதயமும் இணைகும் பொழுது அங்கே என்ன ஏற்படுகிறது? மன நிம்மதி ஏற்படுகிறது, மன மகிழ்ச்சி ஏற்படுகிறது, அது மன நிறைவை தருகிறது. எனவே எனதருமை நடுவர் அவர்களே, நிறைவான வாழ்வை தருவது சொந்தம் என்று நான் வாதிடுகிறேன். அடுத்து இந்த மாதிரி குழந்தை பருவத்திலிருந்து அப்படியே சொந்த பந்தங்கள் வாழ்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். அண்ணன் தம்பிகளாக, அக்கா தங்கைகளாக, மாமன் மச்சனங்களாக இந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது குறுக்க புயலாக வருவது சொத்து. இந்த சொத்து எப்படி என்று சொன்னால் கஜா புயல் மாதிரி. இந்த கஜா புயல் மாதிரி இந்த சொத்து வந்த உடனே அண்ணன் தம்பிக்கு விட்டு கொடுப்பதில்லை, தம்பி அண்ணனுக்கு விட்டு கொடுப்பதில்லை, அக்கா தங்கைக்கு விட்டு கொடுப்பதில்லை, தங்கை அக்காவுக்கு விட்டு கொடுப்பதில்லை. இதனால் தான் ஒரு கவிஞன் இப்படி பாடுகிறான்: மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, ஆனா மனிதன் மீது மண் ஆசைப்படுகிறது. எனவே பெரிய நடுவர் அவர்களே, சொத்து மன நிறைவான வாழ்வை தராது, சொந்தம் தான் மன நிறைவான வாழ்வை தரு. எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் அனைவர்களும் சொத்து சொத்து என்று பேச வந்திருக்கிறார்கள். அதனால்தான் 3 பேர்கள் உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க. அவர்களுக்கு இந்த ஹதீஸை நான் யாவப்படுத்துகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், யகூலு இப்னு ஆதம மாலி மாலி, ஆதமனை மகன் எனது சொத்து எனது சொத்து என்று சொல்கிறான். வஹல்லக மாலிக, உனது சொத்து எது? இல்லா அகல்தப்ப அபனைத்த, நீ உடுத்தி நீ திண்டு கழித்தது. அவ லபிஸ்தப்ப அபலைத்த, நீ உடுத்தி கிழித்தது. அவத்த சத்தகத்தப்ப அம்லைத்த, நீ சொந்த பந்தங்களுக்கு சோறு கொடுத்து கொடுத்து சேமித்து வைத்தாயே, அதுதான் உங்களுடைய சொத்து. எனவே பெரியார் சோர்களே, அருமை நடுவர் அவர்களே, எதிரணியர்களே, சொத்து மூலியமாக நம்முடைய சொந்தத்தை அரவணைத்து அவர்களையும் சேர்த்து கொண்டு வாழ்ந்தால்தான் மன நிறைவான வாழ்வை தரும். எனவே மன நிறைவான வாழ்வை தருவது சொந்தம்தான். அருமை நடுவர் அவர்களே, 2016 நவம்பர் 8 உங்களுக்கெல்லாம் யாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அன்று பண மதிப்பு இழப்பு ஏற்பட்டது, சொத்து செல்லாம போனது, காசு பணங்கள் செல்லாம போனது. காசு பணங்கள் என்றாவது ஒரு நாள் செல்லாமல் போய்விடும். ஆனால் சொந்தம் என்பது செல்லாமல் போகாது. என்று ஒரு குழந்தை பிறந்ததோ அந்த குழந்தைக்கு தாயும் தந்தையும் அவர்கள் தான், அக்காவும் அண்ணனும் தந்தையும் அவர்கள் தான். இல்ல இந்த நான் தந்தையை மாற்றிக்கொள்கிறேன், அதாவது இந்த தாயை மாற்றிக்கொள்கிறேன், இந்த அண்ணனை மாற்றிக்கொள்கிறேன், இந்த தந்தையை மாற்றிக்கொள்கிறேன் என்று யாரும் மாற்றவும் முடியாது, இல்லாமலும் போகாது, செல்லாமலும் போகாது. ஆனா சொத்து செல்லாமல் போய்விடும். எனவே மன நிறைவான வாழ்வை தருவது சொந்தம் ஒன்றுமே. பெரியார்களே, சகோதரர்களே, அருமை தாய்மார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரே ஹிராவிலே இருக்கிறார்கள். நமது நடுவர் அவர்கள் மக்கா முக்கர்ரமாவிலே இருக்கிறார். அவர்கள் அதிகமாக அங்கே செல்வது வழக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே தவம் இருந்தார்கள். உங்களுக்கெல்லாம் அந்த சரித்திரம் தெரியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இக்ரா என்று சொன்னார்கள். மா நபி காரியின், எனக்கு ஓத தெரியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த சம்பவம் நடந்து சூரத்துல் அலக் என்ற சூரா இறங்கியது. அந்த சூரா இறங்கியதுக்கு பின்னால் அது பெரிய சம்பவம், சுருக்கமாக உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா நமக்கு என்ன ஒரு சிந்தனை என்று சொன்னால், அந்த ஹிரா என்ற குகையில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு வீட்டுக்கு வந்து ஜம்மீலூனி ஜம்மூலனி ஜம்மீலூனி ஜம்மீலூனி, ஹதீஜாவை எனக்கு போர்த்து போர்த்து என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போர்த்தினார்கள். ஜம்மலுஹு ஹத்தா ஸஹப அன்ஹு ரஉ, அவர்களுடைய பயம் போகும் வரை போர்த்தினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அந்த நடந்த விஷயத்தை, ஹிரா கோயிலில் நடந்த விஷயத்தை சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லக்கத் ஹஷீது அலா நஃப்ஸி, எனக்கு பயமாக இருக்கிறது என்று கூறினார்கள். இப்பொழுது ஆயிஷா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள்,
மௌலானா ஹதீஜா நாயகி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜம்மீலூனி யா ஹதீஜான் சத்தம் போட்டு இருக்கும் போது உடனே போர்வை எடுத்து பொருத்தி விட்டாங்க ரசூல்லா ஓடி வரும்போது. இன்னைக்கு நம்ம ஹதீஜானா என்ன சொல்லியிருப்பாங்க?
நம்ம ஹதீஜா என்றால் அவர் பரவசமா இருக்காங்க. உங்க வீட்டுல எப்படி தெரியல, உங்க வீட்டுல எப்படி தெரியல,
என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நடந்ததை சொன்னா தான் வீட்டுக்குள்ள விடுவேன்னு இருப்பாங்க.
இந்த எங்க ஹதீஜா
இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, இப்படி எல்லாம் பயந்து வரலாமா, முன்னபடி சொன்னா இல்லையான்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஹதீஜா நாயகி அப்படி செஞ்சாங்க.
இல்ல, மற்ற ஊர்கள் உள்ள ஹதீஜா தான் அப்படி, நம்ம ஊரு ஹதீஜாக்கள் அப்படி அல்ல. ஏன்னா நம்ம வீட்டுக்கு போகணுமா இல்ல, நைட்டு நம்ம ஊரு நடுவரம் போய் ஆகணும். ஆனா நம்ம ஊரு ஹதீஜாக்கள் என்னங்க நடுவரை ஒத்துக்கொள்கிறீர்களா? நம்ம ஊரு ஹதீஜாக்கள் அப்படி அல்ல, மற்ற ஊர்ல இருக்கலாம். பிரியாளர்களே, அப்பொழுது பயமா இருக்குது என்று சொன்ன உடனே ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் சொந்தத்துடனே சேர்ந்து வாழ்கிறீர்கள், சொந்தத்துடனே சேர்ந்து வாழ்கிறீர்கள் என்றுதான் ஹதீஜா.